நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் புறத்திலிருந்து இறங்கக்கூடிய அருளும் அமைதியும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுக்கு இணை கற்பிக்கக்கூடிய மனிதர்கள் அந்த இணை வைக்கும் நிலையில் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுகளை நிர்வாகம் செய்வதற்கு தகுதி இருக்கிறதா, இஸ்லாத்தில் அனுமதி இருக்கிறதா என்ற அந்த கேள்விக்கு அல்லாஹு தாலா அவனுடைய வேதமான அல் குர்ஆனில பதில் தருகிறான். இஸ்லாத்தின் அடிப்படை தௌஹீத் என்று சொல்லப்படுகிற அல்லாஹ் ஒருவனை மட்டுமே நம்பி வேறு எதையும் நம்பாத, அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கி வேறு யாரையும் எதையும் வணங்காத அந்த நிலைப்பாடு தௌஹீத் என்ற ஓரிரை கொள்கைதான் இஸ்லாத்தின் அடிப்படையாக இருக்கிறது. குர்ஆன் சுன்னா என்ற இஸ்லாத்தின் அடிப்படைகளில் முதன்மையானது தௌஹீத். அந்த தௌஹீதின் அடிப்படையில்தான் இஸ்லாமிய மார்க்கம் அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இஸ்லாமிய மார்க்கமான அல்லாஹ்வின் மார்க்கமான சத்திய இஸ்லாம் தௌஹீதை அடிப்படையாக கொண்டு இந்த மார்க்கம் அல்லாஹுவால் ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. அப்போ இணை வைப்பு என்ற அந்த ஷிர்கு என்ற பாவம் இருக்கிறதே, அல்லாஹ் மன்னிக்காத, அல்லாஹ் கோபப்படக்கூடிய, அல்லாஹ்வுடைய சாபமும் கோபமும் இறங்கக்கூடிய ஒரு பாவம்தான் ஷிர்கு என்ற அந்த இணை வைப்பு. அந்த ஷிர்கு என்ற இணை வைப்பை பற்றி கடுமையாக அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டேன் என்று சொல்லக்கூடிய கடுமையான கடினமான பல வசனங்கள் அல் குர்ஆனிலே இருக்கிறது. அந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய முஷ்ரிக்குகள் அவர்கள் இணை வைக்கும் காரணத்தினால் அந்த முஷ்ரிக்குகளை கடுமையாக கண்டித்தும் வசனங்கள் திருமறை குர்ஆனில் இருக்கிறது. நாம் எல்லாம் படித்த அறிந்திருக்கக்கூடிய பல வசனங்கள். இன்னம் அல் முஷ்ரிகூன நஜஸ், நிச்சயமாக இணை வைக்கும் முஷ்ரிக்குகள் நஜீஸானவர்கள், அசுத்தமானவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அப்போ எந்த மனிதன் முஷ்ரிக்காக இருக்கிறானோ அவனை அல்லாஹ் அசுத்தமான மனிதன் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். இணை வைக்கக்கூடிய ஒவ்வொருவருமே அல்லாஹ்விடத்தில் நஜீஸானவர்கள், அசுத்தமானவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுறான். அப்படி நஜீஸாக இருக்கக்கூடிய அசுத்தமானவர்களாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு அல்லாஹுவின் மஸ்ஜிதுகளை நிர்வாகம் செய்ய அனுமதி இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா என்று சொன்னால் தகுதி இல்லை. அல்லாஹ்வின் மஸ்ஜிதுகளை நிர்வகிக்குவதற்கு தகுதி உடையவர்கள் யார்? அல்லாஹுவின் பள்ளிவாசல்களை நிர்வகிப்பதற்கு தகுதி உடையவர்கள் யார் என்ற அந்த தகுதியின் அடிப்படையில் சூரா தௌபாவில் உள்ள பதினெட்டாவது வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வின் மஸ்ஜிதுகளை நிர்வகிக்க தகுதி உடையவர்கள் யார் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். நான்கு தகுதிகள் அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பற்றி ஏற்கனவே ஒரு பயான் உங்களுக்கு எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அதற்கு முந்திய வசனமான, அதற்கு முதல் வசனமான பதினேழாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், மாக்கான லில் முஷ்ரிகீன ஐ அமுரு மசாஜித் அல்லாஹி ஷாஹிதீன அலா அன்ஃபுசிஹிம் பில் குஃப்ரி உலாய்க்க ஹபிதத் அமாலுஹும் வஃபின் நாரிஹும் ஹாலிதூன். அல்லாஹ் சொல்லுகிறான், தங்களின் குஃப்ரின் மீது, அதாவது நிராகரிப்பின் மீது தாங்களே சாட்சி சொல்லி கொண்டிருக்கும் இந்த முஷ்ரிக்குகளுக்கு, இந்த இணை வைப்பவர்களுக்கு அல்லாஹுவின் பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்ய உரிமை இல்லை. அவர்களுடைய நற்செயல்கள் அழிந்துவிட்டன, அவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக தங்கிவிடுவார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அப்போ இணை வைத்த நிலையில் எந்த மனிதன் மரணிக்கிறானோ அவன் நிரந்தர நரகவாசி என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அந்த இணை வைக்கக்கூடிய ஒவ்வொருவர் அவர்கள் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் அழிந்து விடுகிறது. அவர்கள் செய்யக்கூடிய நற்செயல்கள் எதுவுமே அவர்களுக்கு நிலைக்காது. இணை கற்பிக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் அவர்கள் அல்லாஹ்வுக்காக, இறைவனுக்காக நன்மை கிடைக்கும் புண்ணியம் என்ற எண்ணத்தில் எதையெல்லாம் செஞ்சாலும் அது எதுவுமே அவர்களுக்கு பலன் தராது. அவர்கள் செய்யக்கூடிய நன்மைகள் எல்லாம் அழிந்துவிடும். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அதாவது அவர்கள் செய்யக்கூடிய இணை கற்பிக்கக்கூடியவர்கள் அவர்கள் செய்கிற நல்ல அமல்கள் நற்காரியங்கள் எல்லாம் அழிந்து விட்டன, அவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக தங்கி விடுவார்கள். இணை வைத்த நிலையில் மரணிக்கக்கூடிய ஒவ்வொருவருமே நிரந்தர நரகவாசிகள். அந்த நிரந்தர நரகவாசிகளான இணை வைப்பவர்கள் அவர்கள் அல்லாஹுவைத்தான் நிராகரிக்கிறார்கள். படைத்த ஏக இறைவனான அவர்களை படைத்த அனைத்தையும் படைத்த அந்த அல்லாஹ் ஒருவனைத்தான் நிராகரித்து கொண்டிருக்கிறார்கள். படைத்த இறைவனை நிராகரித்து கொண்டிருப்பதற்கு அவர்கள் குஃபுர்ல இருப்பதற்கு அவர்களே சாட்சியாக இருக்கிறார்கள். குஃபுர்ல இருப்பதற்கு அவர்களே சாட்சி கொண்டிருக்கக்கூடிய அந்த குஃபார்களான முஷ்ரிக்குகளான அந்த இணை வைப்பவர்கள் அல்லாவின் பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்வதற்கு எந்த எந்தவித உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை என்பதை இந்த பதினேழாவது வசனம், ஒன்பதாவது சூறாவான சூரா தௌபாவில் உள்ள பதினேழாவது வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். இன்னும் அல்லாஹு தாலா இந்த இணை வைப்பை பற்றி அவனுடைய தூதருக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை என்ன அப்படின்னு சொன்னால், நபியே, உமக்கும் உமக்கு முன்பு இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட ஏனைய நபிமார்களுக்கும் வஹி மூலமாக நாம் அறிவித்தது என்னவென்றால், லை அஷ்ரக்த ல யஹ்பத்தன்ன அமலுக்க வல தக்கூனன்ன மினல் ஹாசிரீன். நீர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டால் உம்முடைய அமல்கள் எல்லாம் அழிந்துவிடும், அப்பொழுது நீர் நஷ்டமடைந்து விடுவீர், நீர் இழப்பை சந்திப்பீர் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். அப்போ அல்லாஹ்வுடைய நபி எந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கவில்லை. அவர்கள் நபியாக்கப்படுவதற்கு முன்பே இணை வைப்பு என்ற அந்த பாவச் செயல், மன்னிக்கப்படாத பெரும் பாவச் செயலுக்கு எதிரானவர்களாகத்தான் அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நபியாக்கப்பட்ட பிறகு இணை வைப்பை ஒழிப்பதற்காக பாடுபட்டிருக்கிறார்கள், போராடி இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் மார்க்கத்தை தான் நபி என்பதையும் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே இறைவன் என்பதையும் எடுத்துச் சொல்லி குஃபுரையும் இணை வைப்பையும் ஒழித்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அல்லாஹ்வின் தூதரே அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு முன்மாதிரியாக உதாரணமாக சொல்லி காட்டுகிறான், நீர் இணை வைத்து விட்டாலும் உம்முடைய நல்ல அமல்கள் அனைத்துமே அழிந்துவிடும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இந்த வசனம் முப்பத்தி ஒன்பதாவது சூறாவில் உள்ள அறுபத்தி ஐந்தாவது வசனமாக இந்த வசனம் இடம்பெறுவதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ இணை கற்பிக்கக்கூடிய மக்களின் ஒட்டுமொத்த நல்ல அமல்களும் அழிந்து விடுகிறது. அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவிகள், மன்னிக்கப்படாத குற்றவாளிகள், படைத்த இறைவனுக்கு துரோகம் செய்யக்கூடிய துரோகிகள் என்பதை மார்க்கம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட இணை கற்பிக்கக்கூடிய யாரும் அல்லாஹுவின் பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்வதற்கு எந்த தகுதியும் உரிமையும் இல்லை என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். இது நமக்கு ஒரு மிக பெரும் படிப்பினை. இணை வைப்பு என்று சொன்னால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய நபியும் எதையெல்லாம் இணை வைப்பு என்று நமக்கு அறிவித்திருக்கிறார்களோ அது அனைத்துமே இணை வைப்பு. அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் சக்தி மற்ற பொருளுக்கு இருப்பதாக நம்புவது இணை வைப்பு. கற்கள் சிலைகளை வழிபடுவது, சமாதிகள் தர்காக்களில் சென்று கையேந்துவது இணை வைப்பு. அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் தாயத்து கட்டுவதை இணை வைப்பு என்று சொன்னார்கள், சகுனம் பார்ப்பதை இணை வைப்பு என்று சொன்னார்கள். மன் த அல்லக்க தமீமத்தன் ஃபக்கத் அஷரக்க, எவன் ஒருவன் தன்னுடைய கழுத்தில் தாயத்தை அணிகிறானோ, எவன் ஒருவன் தாயத்தை அணிகிறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டான் என்று சொன்னார்கள். சகுனம் பார்த்து எவன் ஒருவன் தன்னுடைய காரியத்தை மாற்றிக்கொள்ளுகிறானோ, அல்லது சகுனம் பார்த்து எவன் ஒருவன் தன்னுடைய காரியத்தை அமைத்து கொள்கிறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டான் என்று அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய நபி சொன்ன சகுனம் பார்ப்பது, தாயத்து கட்டுவது, அல்லாஹ் அல்லாத மற்ற பொருட்களின் மீது சத்தியம் செய்வது, இவை அனைத்துமே இணை வைப்பு காரியங்கள். இந்த காரியங்களை விட்டு நாம் விலகியிருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் முதலில் இணை வைப்பு என்ற ஷிர்கு என்ற இந்த பெரும் பாவத்திலிருந்து நாம் முழுமையாக விலகினால்தான் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். நாம் ஷிர்கு என்ற அந்த பாவத்திலிருந்து விலகாதவரை, அந்த பாவத்துக்கு எதிரான மக்களாக இல்லாதவரை நம்முடைய அமல்கள் அழியக்கூடிய ஒரு பாவமாக இந்த இணை வைப்பு இருக்கிறது. இணை வைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் முஷ்ரிக்குகள். இன்றைக்கு சகுனம் பார்ப்பதையும் தாயத்து கட்டுவதையும் ஆதரிக்கக்கூடிய ஒரு சிலர் சொல்லுவார்கள், அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் தாயத்து கட்டுவதை இணை வைப்பு என்று சொன்னார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சகுனம் பார்ப்பதை இணை வைப்பு என்று சொன்னார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய நபியின் காலத்தில் இருந்த சகுனம் வேறு, இன்றைக்கு இருக்கக்கூடிய சகுனம் வேறு. நபி அவர்களின் காலத்தில் அணிந்த தாயத்து வேறு, இன்றைக்கு இருக்கக்கூடிய தாயத்து வேறு. இன்னைக்கு இருக்கக்கூடிய தாயத்தில் அல்லாஹ்வுடைய பெயர் இருக்கிறது, குர்ஆனுடைய ஆயத்துக்கள் இருக்கிறது, அதைத்தான் தாயத்தாக மக்கள் அணிகிறார்கள். அதனால் இன்று அணியக்கூடிய தாயத்து ஹராம் இல்லை, ஷிர்க் இல்லை என்றெல்லாம் ஒரு சில பேர் விவாதம் செய்வார்கள். உண்மையில் பார்க்க போனால் அல்லாஹ்வுடைய நபியின் காலத்தில் இருந்த சூதாட்டம் வேறு, இன்றைக்கு இருக்கக்கூடிய சூதாட்டம் வேறு. அல்லாஹ்வுடைய நபியின் காலத்தில் அருந்திய மது வேறு, இன்னைக்கு இருக்கக்கூடிய மது வேறு. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய மது கெமிக்கல் மூலமாக தயாரிக்கப்படுகிறது. நபி அவர்களின் காலத்தில் தயாரிக்கப்பட்ட மது இருக்கிறதே, அது கெமிக்கல் மூலமாக தயாரிக்கப்படவில்லை, வேறு விதமாக தயாரிக்கப்பட்டது. அப்போ நபி அவர்களின் காலத்தில் தயாரிக்கப்பட்ட மது வேறு, இன்னைக்கு இருக்கக்கூடிய மது வேறு. அதனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய மதுவை அருந்துவது குற்றமில்லை என்று சொன்னால் அது எப்படி ஒரு முட்டாள்தனமான கருத்தோ, அதே போன்றுதான் நபி அவர்களின் காலத்தில் இருந்த தாயத்து வேறு, இன்னைக்கு இருக்கக்கூடிய தாயத்து வேறு, அன்னைக்கு இருந்த சகுனம் வேறு, இன்னைக்கு இருக்கக்கூடிய சகுனம் வேறு. இதெல்லாம் இணை வைப்பில் வராது என்று சொல்வது ஒரு அறியாமைத்தனமான முட்டாள்தனமான பேச்சு. அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் எந்த பொருளை இணை கற்பிக்கக்கூடிய பொருள் என்று அறிவித்து விட்டார்களோ அந்த பொருளை அல்லாஹ்வின் பெயரை பயன்படுத்தி கொடுத்தாலும், அல்லாஹ்வுடைய பெயரை அந்த பொருளின் மீது எழுதி கொடுத்தாலும் அது இணை வைப்பு தான் என்பதையும், அது மன்னிக்கப்படாத பாதக செயல் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் குஃபுர்ல இருந்து, ஷிர்கில் இருந்து நம் எல்லோரையும் முழுமையாக காப்பாற்ற வேண்டும். ஏகத்துவ தௌஹீத் கொள்கையில உறுதிமிக்க மக்களாக வாழ்வதற்கு நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.